அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தையின் சத்தியத்தை காக்கவே வனத்துக்கு செல்வதாகவும் தூங்கி எழுவது போல் நீண்ட வனவாசத்தை முடித்துவிட்டு திரும்புவேன் என்றும் கோசல நாட்டு மக்களிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் 583. சத்தியமாம் தந்தை மொழி சாகாமல் காத்திடவே புத்திரன் யான் போகின்றேன் புண்படாமல் ஏற்றிடுவீர். நித்திரை போய் எழுவது போல் நீள் வனவாழ் வாற்றி பின்னே பத்திரமாய் திரும்பிடுவேன் பார்த்தின்பம் பூத்திடுவீர். இதுவே 583வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சத்தியமாம் தந்தை மொழி சாகாமல் காத்திடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசத்துக்கு செல்ல வேண்டாம் என்று ராமன் பயணித்த தேரினை பின்தொடர்ந்தவாறே வந்த கோசல நாட்டு மக்களிடம் அந்த மக்களை சமாதானப்படுத்தி அவர்கள் தம்மை தொடர்வதை தடுக்கும் நோக்கத்தில் ராமன் பேசினான். அவ்வாறு அவன் பேசுகையில் தனது தந்தையாகிய தயரதர் கைகேயி தாய்க்கு கொடுத்த வரம் என்னும் சத்திய வாக்கினை நிறைவேற்றும் நோக்கத்திற்காகவே சத்தியம் என்னும் உண்மையின் மொழியாகிய தந்தையின் சொல்லானது அழியாமல் காப்பதற்காகவே புத்திரன் யான் போகின்றேன் புண்படாமல் ஏற்றிடுவீர். அவரது மூத்த மகனாகிய தான் கடமை உணர்வுடன் வனவாசம் செய்ய செல்வதாகவும் அதனால் மன்னனாய் இருந்து நாட்டினை ஆள வேண்டிய ராமன் வனவாசம் செய்ய செல்கிறானே என்றெண்ணி அதிகமாய் வேதனை அடைந்து அந்த வேதனை காரணமாய் உங்களது நெஞ்சம் புண்பட்டு போய் துன்பம் அடையாமல் எமது வனவாச பயணத்துக்கு உங்களது அன்பான ஆதரவினை தருமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நித்திரை போய் எழுவது போல் நீள் வனவாழ் வாற்றி பின்னே 14 ஆண்டுகள் கொண்ட நீண்ட காலமாக இவ்வனவாச தவ வாழ்க்கை காலம் இருக்கிறதே என்று எண்ணியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அன்பிற்குரிய மக்களே. காரணம், நித்திரை முடிந்த பின்னர் எழுவது போல் தூங்கச் சென்ற ஒருவர் தூக்கத்தினை முடித்துவிட்டு எவ்வாறு விழித்தெழுந்து மீண்டும் வருவாரோ அதுபோலவே தானும் வனத்தில் செய்ய போகும் தனது 14 ஆண்டு கால தவ வாழ்க்கையையும் தூங்கி விழிப்பது போல் எளிதாக நிறைவேற்றி முடித்துவிட்டு பத்திரமாய் திரும்பிடுவேன், பார்த்தின்பம் பூத்திடுவீர். வெற்றியுடன் எழுந்து இங்கே நல்ல பாதுகாப்புடன் அயோத்தியை மீண்டும் வந்தடைவேன். அவ்வாறு யான் திரும்பும் நாளை நீவிர் கண்டு இன்பம் என்னும் பூவாக உன் நெஞ்சை மலர வைத்து அந்த மலர்ச்சியை உன் முகத்திலும் மலராக வெளிப்படுத்தி இன்பம் மலரும் மலர் முகம் போலவே இன்புறுவீர் என்பதால் கவலைப்படாமல் இப்போது எமது பயணத்துக்கு உங்கள் ஆதரவினை வழங்குவீர் என்றான் ராமன். இதுவே 583வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 584வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.